கைஸ், இந்த வீடியோவில் குழந்தைங்களுக்கு நட்ஸ் எந்த மாதத்துலேருந்து கொடுக்க தொடங்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஆக்சுவலாக ஏழு மாத குழந்தைக்கு நீங்கள் நட்ஸ் கொடுக்க தொடங்கலாம். என்ன மாதிரியான நட்ஸ்லாம் கொடுக்கலாம் அப்படின்னா பாதாம், முந்திரி, பிஸ்தா, அதுக்கப்புறமா பேரிச்சம்பழம், கிறிஸ்மஸ் பழம் இதெல்லாம் கொடுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியானது. ஸோ இதை வந்து ரெண்டு வேளை நீங்கள் வந்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து ஒரு ரெண்டு பாதாம், ரெண்டு முந்திரி, ரெண்டு பிஸ்தா, ரெண்டு கிறிஸ்மஸ் பழம், ஒரு பேரிச்சம்பழம் இதை வந்து நீங்கள் வந்து டெய்லியுமே பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ ஒரு பவுலில் வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து ஊற வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் இதை டேரெக்டாக கிரைண்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்மூத்தி பேஸ்ட் கிடைக்காது. ஸோ நீங்கள் வந்து அதை ரைஸ் பியூரி கூட மிக்ஸ் பண்ணுங்கள். ஆக்சுவலாக ரைஸை வந்து நீங்கள் கிரைண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த நட்ஸையும் உள்ளே போட்டு நீங்கள் நல்லா அரைச்சி ஒரு வேளை ஃபுட்டாக பா பேபிக்கு கொடுக்கலாம். டெய்லியும் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அண்ட் இப்படி கொடுக்க உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா மல்டி கிரெயின் பவுடர் நீங்கள் சத்து மாவு அரைப்பீங்க இல்லையா, அது கூட ஒரு முப்பது பாதாம், முப்பது முந்திரி, முப்பது பிஸ்தா போட்டு நீங்கள் அதை நல்லா வறுத்து அரைச்சி கூழ் மாதிரி கிண்டியும் கொடுக்கலாம். இது கூட வந்து பேரிச்சம்பழமும் கிறிஸ்மஸ் பழமும் சேர்க்காதீங்க.